ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் june மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். வழக்கம்போல் உங்களுடைய ராசிக்கும் உங்கள் லக்னம் எதுவோ அதற்குண்டான ராசிக்கும் பார்த்து பலன் பெறுங்கள். இப்பொழுது நாம் june மாத பலன்களை பார்ப்போம். ரிஷப ராசிக்கு june மாத பலன்களை பார்க்கலாம். மாத ஆரம்பத்திலே உங்களுடைய ராசியிலே ராசிநாதன் சுக்கிரனும் யோகத்தை கொடுக்கக்கூடிய புதனும் 8 11 கூடிய குருவும் 4 கூடிய சூரியனும் சேர்ந்து ராசியிலே இருக்கின்றார்கள். இந்த கிரக அமைப்பு மிக மிக விசேஷம். குறிப்பாக ராசிநாதன் ராசியிலேயும் 2 5 கூடிய புதனும் சூரியனும் குருவும் இருப்பது, குறிப்பாக புதனுடன் சுக்கிரன் சேர்ந்திருப்பது சகல விதமான நன்மைகளும் நிச்சயமாக இந்த மாதம் நீங்கள் அடையப் போகிறீர்கள் என்பது தெளிவு. கடந்த மாதத்தில் உங்கள் முயற்சிகள் பலவிதமான முயற்சிகளெல்லாம் தங்கு தடை ஆகியிருக்கலாம், முழு வெற்றி வராமல் இருந்திருக்கலாம். நிச்சயமாக இந்த மாதம் நீங்கள் எடுக்கின்ற முயற்சியில் மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் முயற்சி அத்தனை வெற்றியடையும் என்பதே தெளிவு. அதற்கு கிரகங்கள் மிக மிக சாதகமாக இருக்கின்றது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். அதன் மூலமாக ஒன்றாம் வீட்டு பலனான உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகல விதமான சௌபாகியங்களும் நிச்சயமாக அடையும். ராசியிலே எட்டுக்கூடிய குரு இருக்கின்றாரே என்று கவலைப்பட தேவையில்லை. இயற்கையில் சுபகிரகமான அவர் 8ஆம் வீட்டிற்கு 8இலே மறைவதனால் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தை நிச்சயமாக தருவார் என்பதை எதிர்பார்க்கலாம். ராசிநாதனுடைய சஞ்சாரத்தினால் உங்களுடைய முயற்சி அத்தனையும் வெற்றியடையும். 12ஆம் தேதி என்று அவர் 2இலே வருவார். 14ஆம் தேதி என்று ராசியிலே இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் சேர்ந்து 2இலே வருவார்கள். அவர்கள் 2இலே வந்தாலும் ராசிக்கு 2இலே இருக்கின்ற காரணத்தினால் ஒன்றாம் வீட்டினுடைய பலன்கள் முழு அளவிலே உங்களுக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கட்டாயம் தரும். எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சியை புத்திசாலித்தனத்தோடு பண்ணுகின்றீர்களோ அந்த அளவுக்கு பெரிய வெற்றி இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் அடைவீர்கள் என்பதே கிரகங்கள் தெரிவிக்கின்ற சரியான அமைப்பு. அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி மிக பெரிய வெற்றியை நீங்கள் கட்டாயம் ஆரம்பிப்பீர்கள். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் புதனாகின்றார். புதனும் சுக்கிரனும் சேர்ந்து மாத ஆரம்பத்தில், அதாவது 14ஆம் தேதி வரை அவர் ராசியிலே இருக்கின்றார்கள். 12ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் 14ஆம் தேதிக்கு பிறகு சூரியனும் புதனும் சேர்ந்து 2இலே வருகின்றார்கள். புதன், சுக்கிரன், சூரியன் சேர்ந்து 2இலே இருப்பது என்பது ரெண்டாம் வீட்டை மிக பெரிய அளவிலே பலப்படுத்துவதாகும். ஆனால் ரெண்டாம் வீடு மிக பெரிய அளவிலே பலமடைகின்றது. புதனாதித்ய யோகமும் சூரியனும் புதனும் சேர்ந்திருப்பதனால் புதனாதித்ய யோகமும் ஏற்படுகிறது. சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருப்பதும் பெருமாள் யோகமும் உண்டாகின்றது. அதாவது புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பது, பெருமாளும் மகாலட்சுமியும் சேர்ந்திருப்பது என்பதற்கு அதற்கு அர்த்தம். அதனால் மிக பெரிய யோகம் ரெண்டாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாம் வீடு என்பது பணம் சம்பாதிக்கக்கூடிய இடம். பணங்கள் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் நிச்சயமாக பெரிய அளவிலே உங்களுக்கு வருமானம் வரும். பணியில் இருப்பவர்களுக்கு பண வரவு சம்பள உயர்வு ஏற்படும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வியாபார விருத்தி ஏற்படும். மற்ற தொழில்களில் இருப்பவர்கள் மூலமாகவும், அதுவும் குறிப்பாக வாக்கு மூலமாக தொழில் செய்கின்றவர்களுக்கு அத்தனை பேருக்கும் பெரிய அளவிலே வாக்கின் மூலமாக தொழில் செய்கின்றவர்கள் அத்தனை பேருக்கும் பெரிய அளவிலே தன சம்பாத்தியம் பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை அடைத்து விடலாம். குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் குடும்பத்திற்கு தேவையான பொன்பொருட்கள், ஆடை ஆபரணங்கள், புன்னகைகள் போன்றவர்கள் வாங்கலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அந்த சுப நிகழ்ச்சிக்காக ஒரு சிலர் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய சொல்லுக்கே ஒரு செல்வாக்கு உண்டாகும். அவர் ஒரு ஃபோனிலே ஒரு ஃபோன் செய்தால் போதும், அவர்கள் காரியத்தை முடித்து கொடுத்து விடுவார்கள் என்கின்ற அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கு கட்டாயம் இந்த மாதம் உயரும். அதற்கு சாதகமாக கிரகங்கள் இருக்கின்றது. சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சந்திரன். மூன்றாம் வீட்டை 12இல் இருக்கக்கூடிய செவ்வாய் பார்க்கின்றது. ஆனால் அதற்கு 5, 10 கூடியவராகி யோகத்தை கொடுக்கக்கூடிய பார்வைதான் மூன்றாம் வீட்டிற்கு. மூன்றாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது கிரகங்கள் சாதகமாக இருப்பதினால் உங்களுடைய முயற்சி ஓரளவுக்கு முயற்சிகள் வெற்றி அடையும். அதே நேரத்தில் இளைய சகோதர சகோதரர்களுடைய மூலமாக முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். மூன்றாம் வீட்டுக்கு அஷ்டம சனி நடப்பதினால் ஒரு சிலருக்கு தசாபுத்தி சரியில்லை என்றால் இளையவர்கள் மூலமாக சங்கடங்களோ அல்லது கருத்து வேறுபாடோ வரலாம். ஆனால் சிலர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்திலே உங்களுடைய ராசியிலே 14ஆம் தேதி வரை இருக்கின்றார். நாலாம் வீட்டை உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனியாக இருந்தாலும் நாலாம் வீட்டிற்கு அவர் 6 கூடியவர் என்பதனால் நாலாம் வீட்டை பார்க்கின்றார். தசாபுத்தி சரியில்லை என்றால் உங்களுக்கும் சரி அல்லது உங்களுடைய தாயாருக்கும் உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். இருந்தாலும் நாலாம் வீட்டு அதிபதி சாதகமாக இருப்பதினால் சிறிய வைத்திய செலவிலே அந்த உடல்நலிவு சரியாகிவிடும் என்பதை நம்பலாம். நாலாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே ராசியிலே குரு புதன் சுக்கிரனுடன் சேர்ந்து இருப்பதினாலும் 14ஆம் தேதிக்கு பிறகு அவர் உங்களுடைய ராசிக்கு ஆரம்பத்திலே 10லும் பிறகு 11லே வரும் இருப்பதினால் நாலாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளை இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது, இடப்பெயர்ச்சி, புதிய குடியிருப்புகள் செல்வது, புதிய வாகனங்களில் செல்வது போன்ற எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் நடைபெறும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் பூர்ணமாக உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையும். இப்பொழுது +2 பாஸ் ஆகி இருக்கின்ற வெளியே வந்திருக்கின்ற மாணவ மாணவிகள் நீங்கள் நினைக்கின்ற துறையிலே உங்களுக்கு மிக எளிமையாக கிடைக்கும். நீங்கள் விரும்புகின்ற கல்லூரிகளும் கிடைக்கும். மேல் படிப்பு படிப்பவர்களும் சாதனைகள் கட்டாயம் படைக்கலாம். 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சரி, உங்கள் தாயினுடைய உடல் ஆரோக்கியமும் பூர்ணமாக ஆரோக்கியம் அடையும். எண்ணிய எண்ணங்கள் பூர்ணமாக நிறைவேறும். ஒரு சிலருக்கு தாயாரின் மூலமாக சொத்து சுகங்களோ பணங்களோ பட்டம் பதவிகளோ வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே உங்களுடைய ராசியிலே பிறகு 14ஆம் தேதிக்கு பிறகு 2லே இருக்கின்றார். தான் வீட்டிற்கு 9லும் 10லும் இருப்பதினால் 5லே இருக்கக்கூடிய கேதுவினால் பெரிய கேடு கெடுதல் வராது. அதற்கு காரணம் ராசியிலே இருக்கக்கூடிய குருபகவானுடைய பார்வையும் கிடைப்பதினால் 5ஆம் வீட்டின் மூலமாக உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைவேறும். பிள்ளைகள் அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சிக்கேற்ற படிப்போ, வாலிப வயதாக இருந்தால் வேலையோ, திருமணமோ, குழந்தை பாக்கியங்களோ கட்டாயம் உண்டாகும். 5லே கேது இருந்தால் குழந்தை இல்லை என்பதெல்லாம், 5லே ராகு கேது சம்பந்தப்பட்டால் குழந்தை இல்லை என்பதெல்லாம் பொதுவான பலன்களை தவிர நடைமுறையில் அப்படியெல்லாம் இல்லை. கேதுவிற்கு குருவினுடைய பார்வையும் கிடைக்கின்றது.
குருவுடன் சம்பந்தமாக ஆரம்பத்திலே புதன் இருக்கின்றார். அதனால் பலருக்கு குழந்தை பாக்கியங்களும் இந்த காலத்தில் அற்புதமான முறையிலே அமையும். பலர் பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். எண்ணிய எண்ணங்களும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். அதனால் ஐந்தாம் வீட்டிலே கேது இருந்ததனால் எல்லாம் கெடுத்து விடுவாரே என்கின்ற பயம் உங்களுக்கு தேவையில்லை. ஐந்தாம் வீட்டு அதிபதி சாதகமாக இருப்பதினால் பலவிதமான நன்மைகள் இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு வரும். தெய்வ கடாட்சம் பூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சுக்கிரன். அவர் 6க்கு 6இலே ஆரம்பத்திலே இருக்கின்றார். ஆறாம் வீட்டு அதிபதி 6க்கு 8இலே மறைவதனால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் பூர்ணமாக உங்களை விட்டுவிடும். 12ஆம் தேதிக்கு பிறகு அவர் 2இலே வந்து ஆறாம் வீட்டிற்கு அவர் 9இலே இருந்தாலும் ஆறாம் வீட்டின் மூலமாக பெரிய கேடு கெடுதிகள் வராது. ஆனால் தேவையற்ற வீண் விரய செலவுகளோ பயணங்களோ வரும். அதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அதற்கு காரணம் 12இல் இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வையே அதற்கு முழு காரணமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் செவ்வாய். அவர் 12இலே இருந்தாலும் அவருடைய பார்வை ஏழாம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. ராசியிலே இருக்கக்கூடிய கிரகங்களெல்லாம் ஏழாம் வீட்டை பார்ப்பதினால் ஏழாம் வீடு பலமடைகின்றது. அதனால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, திருமண முயற்சிகள் வெற்றி. கடந்த காலத்தில் ஏதோதோ காரணங்களால் தள்ளி போன திருமண முயற்சிகள் வரக்கூடிய காலங்கள் மிக எளிமையான முறையில் திருமண முயற்சிகள் வெற்றியாகிவிடும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, அந்யோன்யம், அரவணைப்பு எல்லாம் பூர்ணமாக நடக்கும். பலர் ஏதோ ஒரு வகையில் குடும்ப தேவைக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ வேலைக்காகவோ தொழிலுக்காக செல்லலாம். தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியலாம். அது தற்காலிகமான பிரிவாக தான் இருக்கும். அதுதான் ஏழாம் வீட்டு அதிபதி 12இல் இருக்கக்கூடிய பலன்களாகும். ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பிரமாதமாக உருவாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஒரு சில அதிர்ஷ்டங்களும் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் தான் வீட்டிற்கு 6இலே மறைந்து உங்களுடைய ராசியிலே இருப்பதினால் எட்டாம் வீட்டு கெடுபலன்கள் பெரிய அளவிலே உங்களை பாதிக்காது. 14ஆம் தேதிக்கு பிறகு 2இலே இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் சேர்ந்து எட்டாம் வீட்டை பார்ப்பதினால் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும் ஒரு சிலருக்கு மிக பெரிய அளவிலே கை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் பூர்ணமாகவே உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சனி பகவான். அவர் 10இலே இருக்கின்றார். ஒன்பதாம் வீட்டு அதிபதி 10இலே ஆட்சி பெற்றிருப்பதினாலும் பிதிர்காரகன் சூரியனும் ஆரம்பத்திலே குரு சம்பந்தப்பட்டிருப்பதினால் பாக்கியங்கள் உங்களுக்கு பெருகும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் குலதெய்வத்தினுடைய அருளாலும் மகானுடைய ஆசீர்வாதத்தாலும் லட்சுமி கடாட்சம் ஏதோ ஒரு வகையில் அரவணைக்கும். உங்களுடைய முயற்சிகள் பூர்ணமாக எண்ணங்கள் நிறைவேறும். பலருக்கு பிதுர்ராஜ சொத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதன் மூலமாக பணங்கள் வரலாம். அதன் மூலமாக உங்களுடைய சொந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நீண்ட நாட்களாக பிரிக்க முடியாத இருந்த சொத்துக்களும் முறையாக பிரித்து உங்களுக்கு உண்டான பாகங்கள் வருவதற்கும் கூடுதலாகிய வாய்ப்புகள் உண்டாகலாம். உங்களுடைய ராசிக்கு 10 கூடையவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் 10ஆம் வீட்டு அதிபதி 10இலே இருப்பதினால் 16ஆம் தேதிக்கு பிறகு அவர் வக்கரமும் ஆகின்றார். வக்கரத்திலே உக்ரபலம். அதனால் தொழில் விருத்தி உண்டாகும். அரசாங்க ஊழியர்கள் சற்று தனது கடமையில் நேர்மையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு சிலர் சிக்கல்கள் மாட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தொழிலதிபர்களுக்கு சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை தொழில் மிக பெரிய அளவிலே விருத்தி அடையும். ஆனால் போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கத்தான் செய்யும். அதை நீங்கள் வெல்வீர்கள். அதற்கு காரணம் குரு பகவானுக்கு சாரம் கொடுத்தவர்.
குரு. அவர் 8 குடையவர் என்பதனால் மறைமுகமான எதிர்ப்பும் போட்டியும் பொறாமையும் இருக்கும். ஆனால் 10 குடையவர் 10இலே இருப்பதினால் தொழிலுடைய விருத்திக்கும் வளர்ச்சிக்கும் எந்த தங்குதடையும் நிச்சயமாக இருக்காது. உங்களுடைய ராசிக்கு 11 குடையவர் குரு பகவான். அவர் உங்களுடைய ராசியிலே இருப்பதினால் எடுத்த காரியங்களில் முயற்சியை அத்தனையும் வெற்றி அடைய செய்வார். மூத்த சகோதர சகோதரருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்றாக சேர்வார்கள். ஒரு சிலருக்கு முதல் திருமணம் சரியாக அமையாமல் இரண்டாம் திருமணம் முயற்சி செய்தால் அந்த முயற்சி பூரண அளவுக்கு திருப்தியாக அடைந்து இரண்டாம் திருமணம் வெற்றிகரமாக நடைபெறும். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 12 குடையவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் 12 ஆட்சி பெற்றிருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் வீண் வெறிய செலவுகளாக வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. அதனால் செலவு விஷயத்தில் நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். தேவையற்ற பயணங்களையும் நீங்கள் கட்டாயம் தவிர்க்க வேண்டும். இரவில் பயணங்களை தவிர்ப்பதும் வண்டி வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதே தெளிவு. அதற்கு காரணம் 12இல் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு சனியினுடைய பார்வை கிடைப்பது என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதை தவிர்த்து விட்டு பார்த்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் யோகமும் அதிர்ஷ்டமும் பெரிய வாய்ப்பாக அமையும். சரியான முறையில் உங்களுடைய முழு முயற்சியும் உழைப்பையும் கொடுத்து பெரிய வெற்றியை நீங்கள் உங்களதாக்கி கொள்ளுங்கள். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். உங்கள் பூஜை அறையில் மண் அகலாலான 5 நெய் தீபங்களை ஏற்றி வணங்கவும். நேரம் கிடைக்கும்போது காலையோ மாலையோ அருகாமையிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. உங்களுடைய பூஜை அறையில் கந்தசஷ்டி கவசத்தையும் சுந்தரகாண்டத்தையும் பாராயணம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். முருகப்பெருமானையும் லட்சுமி நரசிம்மரையும் வீட்டில் வைத்து வணங்குவது எல்லையற்ற நல்ல பலன்களை கைமேல் தரும் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டின் முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.